Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா வெண்பொங்கல் தான் சமைக்க போறோம். எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஒரு பல்லாரி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, தாளிக்க கடுகுளுந்து, சீரகம், மிளகு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்து கழுவி வச்சிருக்கேன். எப்படி செய்யலாம்னு பார்ப்போமா? குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் மட்டும்தான் நான் சேர்ப்பேன், மற்றபடி எந்த ஆயிலுமே சேர்க்க மாட்டேன். நெய் உருகட்டும், வெயிட் பண்ணுவோம். இது கூட நீங்கள் முந்திரிலாம் வேணும்னா போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் முந்திரி சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கேசரி பாயாசத்தில் இருந்தால் மட்டும்தான் அது முந்திரி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம தாளிக்க தேவையான பொருளை போட்டுக்குவோம். இப்போ வந்து இந்த மிளகு வந்து வெடிக்கணும். மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணும் போது நம்ம பொங்கல் சாப்பிடும் போது வாயில தட்டுப்பட்டுச்சுன்னா நம்ம அப்பதான் மெண்டு சாப்பிட முடியும். கொஞ்சம் கசப்பு கம்மியா இருக்கும். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி போட்டுட்டு இஞ்சி மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகுற அளவுக்கு வதக்க டைம் கொடுக்கணும். அதுக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது கூட இது நல்லா ஃப்ரை ஆகணும். பச்சை மிளகாவோட உரப்பு மட்டும்தான் நம்ம பொங்கலுக்கு, மித்தபடி மிளகா வத்தெல்லாம் போட முடியாதுல்ல. அதனால பச்சை மிளகாயை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஒரு பல்லாரி, கொஞ்சம் கருவேப்பிலை வெட்டி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அது கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா டிரான்ஸ்பரண்டா வதங்கிரும். இப்போ நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். பாருங்க, டீஸ்பூன்லேயே தெரியாத அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. அப்போ வந்து நல்லா எல்லோயிஷா இருக்கும் பொங்கல் சாப்பிட்றதுக்கு.
பாத்தீங்களா, இப்போ நல்லா வதங்கிருச்சு.
இப்போ நம்ம பாருங்க இந்த அளவுக்கு வதங்கி இருக்கு. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பொங்கலுக்கு சைட் டிஷ் என்னன்னா கதம்பம் சாம்பார், தேங்காய் சட்னி. ஆல்ரெடி இது நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், 1/4 டம்ளர் பருப்பு. இதுக்கு தேவையான தண்ணி 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் 3 டம்ளர் தண்ணி நம்ம அதுக்கு வைக்கும் போது பொங்கல் நல்லாவே குழைவா நமக்கு சாப்பிட்ற டேஸ்ட்ல நல்லா கிடைக்கும். தண்ணி ஊத்திக்கிறேன். தண்ணி எப்பயுமே நம்ம எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலுமே தண்ணி தலபுலான்னு கொதிக்கணும். இப்படி தலபுல தலபுலான்னு கொதிக்கும் போது தான் நம்ம அரிசியை போடணும். அப்போதான் வித்தின் ஒரு 5 செகண்ட் 6 செகண்ட்ஸ்ல விசில் வரும், நம்ம வேகமா இறக்க முடியும். நம்ம அடுப்படியை விட்டு வெளியில வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு ரெடியா அப்படின்னு தான் நம்மளை பார்த்து கேட்பாங்க எல்லாருமே. அதனால இவ்வளோ வெயிட் பண்ணி அரிசி போட்டு குக்கரை மூடிடுறேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி, 3 விசில்.
3 விசில் வரட்டும். இப்போ விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகா வந்திருக்குதுன்னு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கரண்டி விட்டு பார்ப்போம். தண்ணியெல்லாம் இல்லை, நல்லாவே வெந்து குழைவா வெந்திருக்கு. இப்போ நான் லைட்டாக மல்லி இலை தூவிக்கிறேன். மல்லி இலை தூவினாலும் எடுத்து தான் கீழே வைக்க போறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல. மல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னியும் சாம்பாரும் வச்சு தான் நான் சாப்பிட்ருந்தோம். ஆல்ரெடி கதம்பம் சாம்பார் தேங்காய் சட்னி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டை எப்பயுமே எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங் மீ. பாய்.